வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சாபமாக மாறியுள்ள எதிரணிகள், தேர்தலில் மக்கள் உரிய பாடம் புகட்டுவார்கள், பிரசன்ன எம்பி கருத்து. ஆசியாவிலேயே பலமிக்க நாடாக இலங்கையை மாற்றும் ரணில், மக்களிடம் வஜிர விடுத்துள்ள கோரிக்கை. ஹிருணிகாவுக்கு மூன்று ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை, நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. நாடளாவிய ரீதியில் நூற்றுக்கணக்கானோர் கைது, அதிரடியாக களமிறங்கிய போலீசார். சரத் பொன்சேகாவை வெளியேற்ற தயாராகும் ஐக்கிய மக்கள் சக்தி. டெல்லியில் இடிந்து விழுந்த விமான நிலைய மேற்கூரை, ஒருவர் பலி. ரஷ்யா உக்ரைன் போர், இலங்கையைச் சேர்ந்த பதினேழு பேர் உயிரிழப்பு. தொடர்வென விரிவான செய்திகள். எதிர்க்கட்சிகளின் செயற்பாடுகள் குறித்து எதிர்வரும் தேர்தலில் மக்கள் உரிய பாடம் புகட்டுவார்கள். இந்த எதிர்க்கட்சிகள் உண்மையில் நாட்டுக்கே சாபக்கேடு என்று நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்புத்துறை அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். கம்பகா மாவட்ட முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களுடன் உடுகம்பலையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அமைச்சர் பிரசன்ன மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் எதிர்க்கட்சிகள் வேலைநிறுத்த போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றன. அரசு அதிகாரம் பெறுவதற்கு முன்பிருந்தே பொதுமக்களை பணைய கைதிகளாக பிடித்து வேலைநிறுத்தம் செய்து வரும் ஒரு கும்பல் ஆட்சி அதிகாரம் கிடைத்தால் என்ன செய்வார்கள் என்று நினைத்து கூட பார்க்க முடியாது. இப்படிப்பட்டவர்களிடமிருந்து நல்ல எதிர்காலத்தை மக்கள் எதிர்பார்க்க முடியாது. தற்போது சம்பளத்தை அதிகரிக்க முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரவு செலவு திட்டத்தில் அதற்கான ஒதுக்கீடு எதுவும் செய்யப்படவில்லை. ஆனால் அடுத்த வருடம் முதல் சம்பளத்தை அதிகரிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுப்பதாக ஜனாதிபதி தொழிற்சங்கங்களுக்கு அறிவித்துள்ளார். அரசு என்று நாம் அவ்வாறு கூறினாலும் அவர்கள் அதே இறைச்சியை ராத்தலையே கேட்கின்றனர். கடனை மறுசீரமைக்க கடன் வழங்குபவர்களுடன் இலங்கை ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டது. இது ஒரு நாடாக எமக்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாகும். நாம் எதிர்கொள்ளும் பொருளாதார நெருக்கடிக்கு முற்றுப்புள்ளி வைத்து வங்குரோத்து நிலையிலிருந்து மீள்வோம் என்பதை இந்த ஒப்பந்தம் உறுதிப்படுத்தியது. இந்த உடன்படிக்கையின் மூலம் நாம் இப்போது வெளிநாட்டு கடன்களை செலுத்தும் திறன் கொண்ட நாடாக இருப்பதை கடன் வழங்குநர்கள் ஏற்றுக்கொள்கின்றனர். நாட்டில் இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து ரணில் விக்ரமசிங்கவுக்கு தொடர்ச்சியாக பன்னிரண்டு வருடங்களுக்கு ஆட்சி பொறுப்பை வழங்கினால் ஆசியாவிலேயே பலம் கொண்ட நாடாக இலங்கையை மாற்றுவார் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் ஊடகங்களிடம் கூறுகையில், ஒரு நாடு வங்குரோத்து நிலை அடைந்துவிட்டால் அந்த நாடு மீண்டும் வளமைக்கு திரும்புவதற்கு குறைந்தது ஏழு முதல் பத்து வருடங்களாவது தேவைப்படும். ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இரண்டு வருடங்களுக்குள் நிலைமை தீவிரமடைந்திருந்த சந்தர்ப்பத்திலும் மக்களின் வங்கிக் கணக்குகளுக்கு பதினையாயிரம் ரூபாய் பணத்தை வைப்பிலிட நடவடிக்கை எடுத்தார். அது மாத்திரமல்லாமல் தமது தரை ஆகாயம் உரிமையை முப்பது லட்சம் ரூபாவுக்கு கொடுத்துள்ளார். அப்படியானதொரு சந்தர்ப்பத்திலேயே இந்த நாட்டை அவர் பொறுப்பேற்றுக் கொண்டார்.
எமது முன்னாள் ஜனாதிபதிகள் சகலரும் அறுநூற்றி பன்னிரண்டு வருடங்கள் இந்த நாட்டை ஆட்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் நாட்டு மக்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அந்த வாய்ப்பை வழங்கவே இல்லை. ஆனால் விதிப்படியும் இயற்கையாக ரணில் விக்ரமசிங்கவுக்கு அந்த பதவி பெற்றுக் கொடுக்கப்பட்டது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு மூன்று ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த தீர்ப்பானது கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இளைஞர் ஒருவரை டிஃபெண்டரில் கடத்திய வழக்கு விசாரணை முடிவில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினாறு டிசம்பரில் தெமட்டகொட பிரதேசத்தில் தமது டிஃபெண்டர் காரில் இளைஞர் ஒருவரை கடத்தி சென்றதாக ஹிருணிகா பிரேமச்சந்திர உள்ளிட்ட சந்தேக நபர்கள் குழுவிற்கு எதிராக காவல்துறையினர் கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முறைப்பாடு செய்திருந்தனர். குறித்த வழக்கு தொடர்பான பதினெட்டு குற்றச்சாட்டுகளின் பேரில் கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் அவர் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு சம்பவம் குறித்து குற்றம் சாட்டப்பட்ட ஹிருணிகா பிரேமச்சந்திரவின் ஆதரவாளர்கள் எட்டு பேர் நீதிமன்றில் குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட யுக்திய நடவடிக்கைகளின் போது பல சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கமைய கடந்த இருபத்தி நான்கு மணத்தியாலங்களில் மூன்று பாதாள உலக குழு தலைவர்கள் உட்பட எண்ணூற்றி ஏழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது போதைப்பொருள் குற்றங்களுடன் தொடர்புடைய எழுநூற்றி எழுபத்தி மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதுடன் பட்டியலில் இருந்த முப்பத்தி நான்கு சந்தேக நபர்கள் குற்றப்பிரிவுக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் கூறியுள்ளனர். மேலும் யுக்திய நடவடிக்கையின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போது ஐம்பத்தி இரண்டு கிலோகிராம் அறுநூற்றி பதினாறு மில்லிகிராம் ஹெரோயின், நூற்றி நாற்பத்தி இரண்டு கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் நானூற்றி ஐம்பத்தி மூன்று மில்லிகிராம் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவை கட்சியிலிருந்து நீக்குமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு கட்சி தலைமையிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சரத் பொன்சேகா கட்சியை விட்டு விரைவில் வெளியேறவுள்ளார். எனவே அவரை முதலில் கட்சியில் இருந்து நீக்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். கட்சி தலைமையை விமர்சித்த சரத் பொன்சேகாவை வெளியேற்றும் முழு அதிகாரமும் கட்சிக்கு இருப்பதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் அவர் கட்சியை விட்டு விலகுவதாக இருந்தால் அதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என அக்கட்சியின் வேறு சில தலைவர்கள் கூறியதாக கூறப்படுகின்றது. மேலும் சரத் பொன்சேகாவுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க ஐக்கிய மக்கள் சக்தி தீர்மானித்துள்ளதாக கட்சி தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டது. அண்மையில் நாடாளுமன்ற விவாதத்தில் உரையாற்றிய சரத் பொன்சேகா ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமைத்துவத்தை மறைமுகமாக கடுமையாக விமர்சித்திருந்தார். டெல்லியில் உள்ள இந்திரா காந்தி விமான நிலையத்தில் மேற்கூரையின் ஒரு பகுதி வெள்ளிக்கிழமை அதிகாலை இடிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளதோடு எட்டு பேர் காயமடைந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்திரா காந்தி விமான நிலையத்தின் முனையம் ஒன்றில் உள்ள மேற்கூரையே இவ்வாறு இடிந்து விழுந்துள்ளது. இதனையடுத்து அனைத்து விமான புறப்பாடுகளும் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது.
டெல்லியில் இடைவிடாத மழை பெய்து வரும் நிலையில் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. டெல்லியில் தற்போது கனமழை பெய்து வருகின்றது. இந்நிலையில் அடுத்த இரண்டு மணி நேரங்களுக்கு வானிலை ஆய்வு மையம் தீவிரமான மழை தொடரக்கூடும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளது. தொடர் மழை காரணமாக குறித்த மாநிலத்தின் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இரண்டு வருடங்களுக்கு மேலாக ரஷ்யா உக்ரைனுக்கு இடையில் போர் நடந்து வருகின்றது. இதில் இரண்டு நாடுகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான இராணுவ வீரர்கள் உயிரிழந்துள்ளனர். இதனால் தத்தமது இராணுவ படையின் பலத்தை அதிகரிப்பதற்காக இரு நாடுகளுமே வெளிநாடுகளில் இருந்து தமது இராணுவத்துக்கு ஆட்களை இணைத்து வருகின்றது. அதிலும் குறிப்பாக ரஷ்யா நல்ல சம்பளம், பாதுகாப்பு, உதவியாளர் பணி என பல பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஏமாற்றி இராணுவத்தில் ஆட்களை சேர்த்து வருகின்றது. அவ்வாறு சேர்க்கப்படுபவர்களுக்கு வலுக்கட்டாயமாக இராணுவ பயிற்சி அளிக்கப்பட்டு அவர்களின் விருப்பம் இல்லாமலே போர்க்களத்துக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றனர். அவ்வாறு அனுப்பப்படுபவர்கள் உக்ரைனில் தாக்குதல்களை சமாளிக்க முடியாமல் செத்து மடிவது தொடர்கதையாகிவிட்டது. இலங்கையைச் சேர்ந்த முன்னாள் இராணுவ வீரர்களும் ரஷ்ய இராணுவ படையில் சேர்கின்றமை குறித்து ஏகப்பட்ட விவாதங்களும் எச்சரிக்கை நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ரஷ்யா உக்ரைன் போரில் இலங்கையைச் சேர்ந்த பதினேழு பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு நஷ்டஈடு வழங்க வேண்டும் என இலங்கை ரஷ்யாவுக்கு அழைப்பு விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மாலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யாழ் குரலுடன் இணைந்திருங்கள்.